வணக்கம் நேயர்களே, ரசிகர்களே. ஏன்னா காரணம், இன்று பார்க்கவிருப்பது ஒரு படம் சம்பந்தமானது. என் மனதிற்கு மிகுந்த பிடித்த படமாக ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் கமலஹாசன் அவர்கள் நடித்த இந்தியன் என்ற திரைப்படத்தை மிகவும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் பல தடவை நான் பார்த்திருக்கிறேன். காரணம், அந்த படத்தில் வரும் அவர் சுதந்திர போராட்ட வீரர், ஊழல் செய்வதற்கு தன் மகன் என்று தெரிந்து அவனையே கொல்கிறார், கொல்ல முற்படுறார்ல, கொன்று விடுகிறார். அப்படிப்பட்ட கதாபாத்திரத்தில் கமலஹாசன் நடித்திருப்பார். இன்றைய இளைஞர்களுக்கு கொஞ்சம் அது அந்த படம் இப்போ ஏதாவது போட்டு பார்த்தீங்கன்னா தான் ஒரு 40 கடந்தவங்களுக்கெல்லாம் அந்த படம் நல்லா தெரியும். உண்மையிலேயே மிக ஊழலைக்கு எதிரான ஒரு மக்களை உணர்ச்சி வசப்படக்கூடிய, ஊழலுக்கு எதிராக மக்கள் எண்ணங்களை திரட்டக்கூடிய ஒரு படமாக அன்று இருந்தது. அது உண்மையிலே. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இந்தியன் 2 என்ற படம் இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆகிருக்கு. சரி, எனக்கு அந்த பழைய நினைவுகள், ஏன்னா நம்ம ரொம்ப விரும்பி பார்த்த ஒரு படம். காரணம், பொதுவாக ஊழலை பற்றி என் மனதில் நிறைய எண்ணங்கள் உண்டு. எப்படி ஏன் இந்த நாட்டில் எப்படி இருக்குதுங்கிற எண்ணங்கள் நிறைய உண்டு. அதனால் அந்த காலத்தில் அவர் ரசித்து பார்த்தேன். இப்பயும் அந்த படம் என்ன தான் எடுத்திருக்காங்கன்னு இன்றைக்கி பார்த்தேன். பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பழைய இந்தியன் படம் போல் மிகுந்த ஒரு சுவாரஸ்யம் இதில் கிடைக்கவில்லை. காரணம், அந்த கதை அமைப்பை அவர்கள் நகர்த்த மிகவும் சிரமப்பட்டுள்ளனர். அதாவது அவர் அதே கேரக்டர் திரும்ப வர்றதுன்னா முதுமையில் வருவார். அப்போ அதை கொண்டு அவரை வைத்தே முழுமையாக செய்ய முடியாமல் அது அந்த ஒரு கருத்தாக்கம். என்ன கருத்தாக்கம்னா, ஊழலை ஒரு நபர் மட்டும் அழித்து விட முடியாது. அந்த அந்த இந்தியன் தாத்தா இதில் சொல்லக்கூடிய முக்கிய மெசேஜ் அதுதான். ஊழல் இங்கே இந்தியாவில் ஒவ்வொருவர் வீட்டிலும், ஒவ்வொருவர் வீதியிலும், ஒவ்வொருவர் அலுவலகத்திலும் என அனைத்திலும் ஏறக்குறைய பெரும்பாலானோரது இல்லங்களில் நிறைந்து கிடக்கிறது. அந்த இத்தனை கோடிக்கணக்கான பேருடைய ஊழல்களை, இல்லை குறைந்தபட்சம் லட்சக்கணக்கான பேருடைய ஊழல்களை ஒரு நபரால் முடிந்து விடுமா? நீங்கள் அதாவது அந்த இந்தியனை இவங்க ஆன்லைன் மூலம் கூப்பிட்றாங்க, திரும்பவும் இங்கே ஊழல் அதிகமாகிவிட்டது, நீங்கள் வாங்கன்னு. அப்போ அவர் வர்றப்ப சொல்கிற பதில், நீங்கள் ஒவ்வொருவரும் ஊழலை ஒழிக்க முற்பட்டால்தான் ஒழிக்க முடியும் என்ற ஒரு விஷயத்தை, அது உண்மைதான், அதைத்தான் அவர் சொல்லுகிறார். ஆனால் அவ்வாறு அந்த கதாபாத்திரங்கள் உண்மையான நிலையெடுத்து ஒவ்வொரு வீட்டிலும் சொந்த அப்பாவை, சொந்த அக்காவை இப்படி பல இதை பிடித்து கொடுக்கும் பொழுது ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் துன்ப இயலில் போய் முடிகின்றன. அப்போ மக்கள் திரும்ப வெறுப்புற்று அவரை இது பண்ணுறாங்க. ஆனாலும் அந்த கதை நகர்த்தல் என்பது அந்த பழைய பட அளவு சுவாரஸ்யமாக இல்லை. ஆனால் ஒரு விஷயம், வழக்கம்போல் கமலஹாசனின் படங்களில் வருமில்லையா ஒரு பாட்டு, வனப்பான சுந்தரிகளின் வளமான நடனங்கள், வயோதிகர்க்கும் கிளர்ச்சியூட்டும் பச்சை கிளிகள் என்று வைங்களேன், என்ன அப்படிப்பட்ட ஒரு நடனம் ரசிப்பு. கொடுத்த காசுக்கு இளைஞர்களுக்கு அந்த நடனமே போதும்னு நினைக்கிறேன். என்ன ஆக, ஏன்னா கமலஹாசனால் இப்போ அந்த டூயட்டை பாட முடியாது இல்லையா, அதனால் அவர் வேறு மாதிரி அந்த டூயட்டை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி நமது மறைந்த குணச்சித்திர நகைச்சுவை நடிகரான விவேக்கும் வருகிறார், கடைசி வரைய வருகிறார். எப்படி படத்தை எடுத்தாங்கன்னு தெரியல, ஏதாவது டூப் போட்டு சமாளிச்சிருக்காங்களாங்கிறது தெரியல. கடைசி வர்ற அவர் வர்றார். அதே சமயம் இந்த படத்தை எப்படி கொண்டு போய் முடிக்கின்றார்கள் என்றால், அதான் முடிக்க திணறி இருக்காங்க. முடிக்க இந்த படத்தை அந்த ஏதோ ரெண்டு எடுக்கணும்னு நினச்சி பிளான் பண்ணி எடுத்தது, நீண்ட காலமாக இது ஓடி அந்த கதையின் கருவை சரியாக வடிவமைத்து கொண்டு செல்ல முடியவில்லை. அதனால் கடைசியில் கொண்டு போய் கடைசி சீனுகளே பூரா சொதப்பலான சீன்களாக தான் வந்தது. ஒற்றை சக்கரத்தில் வேணா நம்பும்படியாக வேணும் இல்லையா ஹீரோயிசத்துக்கு. அப்படிப்பட்ட சீன்களாக வந்து ஒரு ஏதோ அடுத்து தொடரும் என்பது போல் முடித்துவிட்டு வேறொரு கதையை பேசுகிறார்கள். அதாவது வீரமுத்தோ வீரசேனன், வீரமுத்து நினைக்கிறேன், வீரமுத்து சேனாதிபதி, இவருடைய பழைய பெயர் சேனாதிபதி, வீரமுத்து சேனாதிபதி. அவர் வந்து சுதந்திர போராட்டத்தில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய ஒரு களப்போராளி, அவரது சரித்திரத்தை தெரிந்து கொள்ளுங்கள்ங்கிற மாதிரி முடிக்கிறாங்க. அப்போ வந்து அடுத்து வந்து கமலஹாசன் இன்னொரு படத்துக்கு விதையை போட்டு வச்சுக்கிட்டார். ஆனால் அது இந்தியன் தாத்தாவாக வரமாட்டார். இந்த சேனாதிபதியுடைய அப்பா இளைஞனாக இருக்கும் பொழுது இந்த தேசத்தில் நடந்த ஒரு கதையாக இருக்கும், அவ்வாறு தான் இருக்க முடியும். ஏன்னா சரி, ஏதோ இந்த படம் கமலஹாசன் ரசிகர்களுக்கும் விருந்துதான், மற்றவங்களும் ஏதோ படம் பார்க்குற என்னை மாதிரி பொழுது போகலைன்னா போய் ஒரு தடவை பார்க்கலாம். ஆனால் ரொம்ப ஆர்வமாக பார்க்குற அளவுக்கு விஷயங்கள் இல்லை. ஆனால் அவர்கள் சொல்லியிருக்கார்களா ஒரு செய்தி, இதை ஏன் இந்த படத்தை சொல்லிட்டு இதை கொண்டு வரேன்னா, ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிறது நீங்கள் ஒழிக்க வேண்டுங்கிறார் இல்லையா, அதுதான் இந்த நாட்டின் உண்மையான விஷயம். இதை நான் எப்பன்னா அண்ணா ஹசாரே ஒரு 10 வருஷம் முன்னாடி கடுமையாக ஊழல் இயக்கம் நடத்தினார் இல்லையா, ஊழல் எதிர்ப்பு இயக்கம். அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாணவர்கள்லாம் திரண்டு ஊர்வலமாக போனாங்க. அதையெல்லாம் எனக்கு உத்து நோக்கிறப்ப சில கருத்துக்கள் வந்து விழுந்தன. ஏதோ அண்ணா ஹசாரே யார் ஊழலுக்கு எதிராக போராடினார்? அரசியல்வாதிகளின் ஊழல்களுக்கு எதிராக போராடினார். ஆனால் ஊழல் எங்கெங்கெல்லாம் இருக்கிறது என்பதை உணராமல் மாணவர்களும் அந்த இயக்கத்திற்கு ஆதரவாக போராடினார்கள், நடிகர்களும் குரல் கொடுத்தார்கள். ஆனால் அப்போ அது எனக்கு ஒரு விந்தை. உண்மையின் களம் எங்க, ஊழல் எங்கே இருக்கிறது, அதை முழுவதும் இவர்கள் உணர்ந்தார்களா? ஏதோ 4 பேர் ஒரு ஹசாரே சொல்லிவிட்டார் என்று போனால் வீதியில் இறங்கி போராடினாங்க சில காலங்கள். அப்போ எனக்கு மனதில் வந்து ஊழல், இன்று கமலஹாசன் சொன்னதை நான் அன்னைக்கே சொல்லிட்டேன் கவிதையில். அது என்னன்னா, ஊழலை எதிர்த்து ஊர்வலத்தில் வந்தவர்களை, ஊழலை எதிர்த்து ஊர்வலத்தில் வந்தவர்களை உற்று பார்த்தேன், ஊழலின் அர்த்தம் உண்மையிலேயே புரியவில்லை. ஏன்னா அந்த ஊர்வலத்தில் வந்தவர்களை உற்று பார்த்தேன், உண்மையிலேயே புரியவில்லை. காரணம், அரசு வருவாய் அலுவலர், வன அலுவலர், வட்ட அலுவலர், திட்ட அலுவலர் என அனைவரின் பிள்ளைகளும் அணிவகுத்து வந்தனர். அவர்களின் வீட்டிற்கு வருவது மட்டும் அன்பளிப்போ? ஆக ஊழலை எதிர்த்து ஊர்வலத்தில் வந்தவர்களை ஊழலின் அர்த்தம் புரியாமல் உண்மையிலே பார்த்தேன். மளிகைக்கடை, மருந்துக்கடை, புத்தகக்கடை, ஹோல்சேல் மொத்தக்கடை, அனைத்து அவர்களின் புதல்வர்களும் அணிவகுத்து வந்தனர். வருவாய் மறைத்து வரி ஏய்ப்பதும் ஊழல் என அவர்களுக்கெல்லாம் புரியாதா? அவர்கள் நடத்தும் கடைகளில் நடப்பதெல்லாம் ஊழல் என்பது அவர்களுக்கு புரியாதா? ஹசாரேயை ஆதரித்து முழங்கும் நாடறிந்த நடிகர்களே, உங்களது கருப்பு பணம் ஊழல் என உங்களுக்கு புரியாதா? அனைவரது பார்வையிலும் ஊழல் என்பது அரசியலில் என்பதாக மட்டுமே. ஊழலை ஒழிப்போர் ஊர்வலத்தில் வந்தோர் உங்கள் இல்ல ஊழலை உடனே விரட்டுங்கள். என்னும் ஊர்வலத்தில் கலந்து கொள்ள, அந்த ஊர்வலத்தில் கலந்து கொள்ள உள்ள தகுதி கொண்ட உண்மையாளர் அந்த இடத்தில் வெகு சிலர் மட்டுமே. காரணம் அதுதானே. ஏறக்குறைய அந்த யார் இந்த நாட்டில் வாங்க முடியாதவர் தான் வாங்காமல் இருக்கின்றார்கள். இது வந்து அப்பட்டமான உண்மை. ஏன்னா அதே மாதிரி ஊழல் மக்கள் நிறைந்த தேசத்தில், ஊழல் மக்கள் நிறைந்த தேசத்தில் ஊழல் மிகுந்த தலைவர்களே உருவாகின்றார்கள். இது நான் பல தடவை என் கருத்துக்களை சொல்லியிருக்கேன். இது கவிதை. ஆனால் இந்த கருத்துக்கள் இந்த நாட்டில் 90% களவாணி பயல்கள்னு நான் திரும்ப திரும்ப பேசியிருக்கேன். ஏன்னா ஊழல் மிகுந்த தலைவர்கள் உருவாவதற்கு காரணமே இந்த மக்கள் ஊழல் மிகுந்தவர்களாக இருக்கின்றார்கள். இவர்களிடம் வரும் ஒரு அரசியல்வாதி பெரும் ஊழல்வாதியாகத்தானே வருவான். இதையும் நான் அடிக்கடி சுட்டி காட்டியிருக்கிறேன். இந்த கவிதை எழுதுனது 10 வருஷம் மேலே இருக்கான். அண்ணா ஹசாரே ஆரம்பிக்கிற அந்த ஊர்வலங்கள் ஏற்பட்ட காலத்தில் நான் எழுதியது. ஆனால் இந்த கருத்தைத்தான் இந்த படத்தில் கமலஹாசன் இந்த படத்தில் ஒரு நல்ல விஷயம்னா இந்த கருத்து இதுதான். ஆனால் இதே மக்கள் அந்த அவர் சொன்ன வழிமுறையை ஏற்படுத்தி அந்தந்த வீடுகளுக்கு பாதிப்பு வரும்போது அவரை கொல்ல விரட்டுகின்றனர். ஆக இந்த மக்கள், இந்திய மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை இந்த படமும் ஓரளவு உணர்த்துகிறது. ஆக சரி, ஆக இந்திய அரசியலில் அரசியல்வாதிகள் மட்டும் ஊழல் அல்ல, ஒவ்வொரு வீட்டிலும் ஊழல் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டிய ஒரு படம்தான் இந்த படம். சரி நேயர்களே, நமது ஒரு மாற்றான முயற்சி. ஏன்னா இனிமேல் இப்போ அரசியலில் இன்ட்ரெஸ்டாக வர்றது போடுவோம், இப்படி ஏதாவது சில டிஃப்ரெண்ட்டான வீடியோவிலும் போடுவோம். இதில் ஆர்வம் இருக்கவங்க பாருங்கள். ஏன்னா இது வந்து முழு அரசியல் இல்லை, ஆனால் அரசியலின் நுட்பம் இந்த வீடியோக்குள் இருக்குது. ஊழல் என்பது எப்படிங்கிறத பற்றிய இதுதான். ரைட்டு, பார்க்கலாம் நேயர்களே. வணக்கம்.